ஆலயத்தில் மூகாம்பிகை அம்மாவுடைய கோவிலுக்கு பெல்சியம்ல இருந்து ஒருவர் இங்கு வந்திருக்கிறார். நம்மளுடைய நாட்டை, அதாவது இந்திய நாட்டை சுற்றி பார்ப்பதற்கென்று வந்திருக்கின்றார். அவர் கபாலீஸ்வரரையும் சென்று பார்த்துவிட்டு, சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜரை பார்த்துவிட்டு நேராக இங்கு தமிழ்நாட்டில் எல்லிஸ் ரோடுக்கு வந்த பொழுது தாய் மூகாம்பிகை அம்மன் லொக்கேஷனை பார்த்துவிட்டு வந்திருக்கின்றார். அம்மாவையும் பார்த்து தரிசனம், அதாவது அம்மாவுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு தரிசனத்தையும் ஆர்த்தி தரிசனத்தையும் கண்டார் இவர். இவருக்கு இவருடைய நாட்டிலிருந்து வந்தாலும் கூட இவர் சிறப்பாகவே நம்மளுடைய இந்து கலாச்சாரத்தை அவர் மதிக்கக்கூடியவராக இருக்கின்றார். அதற்காக மிக ஆனந்தம் கொண்டு அவருக்கு ஒரு கைத்தட்டல். God blessing. God blessing. Thank you, thank you, thank you. Share, share. நன்றி, வணக்கம்.
Okay, super.
நல்லா பளிச்சுன்னு வந்திருக்கு. அம்மாவும் தெரியுது. அம்மா.
Do I offer this?
Your prasadam, you prasadam, mother prasadam.
நவரு நவரு நவருங்க நவருங்க.
And the flowers too?
Your.
Well wish, well wish.
Your is blessing, God blessing, Mookambika blessing. If flower is you study, study, study room is you. Thank you, thank you, thank you. Mother, your wife, mother, son, daughter, anybody, Ashirwad. Father, mother, Ashirwad. Thank you.
Okay, நான் கட் பண்ணு.
ஒரு கவர் போட்டு கொடுத்துருங்க. வச்சுக்கிட்டோம்.